எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 4ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024 Kerala lottery கணிப்பு ஸ்ரீசக்தி. அதுக்கு முன்னாடி ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறதுலேயும் உங்களுடன் தொடர்பு கொள்வதும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து வீடியோ நான் போடுறேன். அதுக்கான நிறைய காரணங்கள் இருக்குது. காரணங்களை பற்றியே நம்ம பேசிகிட்டு இருந்தோம்னா நம்மளால் சரியாக வீடியோ போட முடியாது. ஸோ அது வேறு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும், தாழ்வு மனப்பான்மை வரும் அதிகமாக. அதனால் காரணங்கள் வேண்டாம். தொடர்ச்சியாக இப்போ நேற்று நான் வீடியோ போட்டிருக்கேன், இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பாரில் வந்து சேர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் நேற்று நான் 2 நாளாக கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் போட்டுட்ருக்கேன். தொடர்ச்சியாக வந்து என்னோடய வாட்ஸ்அப் குரூப்புக்கு கணிப்பு கொடுத்துட்டு தான் இருக்கேன். எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் வாட்ஸ்அப் குரூப்புக்கு கணிப்பு எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஏன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் கணிப்பு போடுறதுன்றது பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வேலை தான், போஸ்டிங் ஆயிரும். ஸோ வீடியோன்ற போது எடிட் பண்ணணும், வீடியோவை வந்து ப்ளேபேக் பண்ணி கேட்கணும், கரெக்டாக பேசியிருக்குமா இல்லையான்ட்டு கேட்கணும். ஸோ நான் ப்ராசஸிங்கான வேலைலாம் வந்து நிறைய இருக்கிறதால வீடியோவாக உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்க முடியல. இருந்தாலும் என்னோடய வாட்ஸ்அப் குரூப்புக்கு நான் கணிப்பு கொடுத்துட்டு தான் இருந்தேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 2024க்கு 2016 சார்ட்லேயும் 17 சார்ட்லேயும் ஓகேங்களா. நேற்று ஒரு பேட்டர்ன் போட்டிருப்பேன். ஸோ அதை தாண்டி இன்றைக்கி ஒரு அருமையான கணிப்பு ஓகேங்களா. ஒரு 3 நாட்கள் நான் வெயிட் பண்ணி நோட் பண்ண விஷயம். ஸோ ஆரம்ப தேதியில் வந்த 949 தான் வந்து இந்த மாதத்துக்கான கீ நம்பராக இருக்கும் அப்படின்னு தான் நான் பேஸ் பண்ணுறேன். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக வரக்கூடிய எண்கள் சில மாதம் தான் அது வந்து ஒத்து போகும். எல்லாருக்கும் தெரியும். சில விஷயங்கள் இதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருப்பேன். டைப் பண்ணி போடும்போதே ஆரம்பத்தில் முதல் நாள் என்ன கணிப்பு வருதோ அது ஒரு கீ நம்பராக இருக்க போகுது, ஒரு கீ நம்பராக அந்த நம்பர் வந்து ஆட்டத்துக்குள்ளே வரும் அப்படின்ற மாதிரி நான் சில இன்ஃபார்மேஷன்லாம் கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி இந்த மாதத்துக்கான ஒரு கீ நம்பர் 4 அல்லது 9, இதை நோட் பண்ணி வச்சுக்கிங்க. வீடியோ வந்து நான் எழுதி போடல, எழுதி போட்டால் தான் உங்களுக்கு புரியும் அப்படின்னா சில பேர் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு என்ன எழுதி போட்டிருக்காங்க கண்மூடித்தனமாக அந்த 4 9 வந்து இன்றைக்கி டேட்லேயே வச்சுருவாங்க. ஸோ 4 9ன்றது கீ நம்பர். ஒரு கீ நம்பருன்றது கீ நம்பர் கூட வரக்கூடிய அப் அண்ட் டவுன்ஸ் நம்பரை வச்சு தான் வந்து ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதனால் அந்த கீ நம்பரை நம்ம இம்பார்ட்டன்ட் வைக்கணும். அடுத்த விஷயம், 2016 சார்ட்டில் பிப்ரவரி மாதம் நான் உங்களுக்கு பிகினிங்லேயே ஒரு விஷயம்லாம் சொல்லியிருப்பேன். வீடியோ போடுறதுக்கு முன்னாடியும் சரி, சில வருடங்களுக்கு முன்னாடி நம்ம வீடியோ வாட்ச் பண்ணியிருந்தாலும் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அந்த மாதிரி ஒரு டேட்டில் நம்மளுக்கு ஒரு கணிப்பு கிடைக்கிது அப்படின்னா அது வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ஒரு நம்பர். இப்போ இந்த 556 3 5 1 6 அதை வந்து க்ளூ நம்பராக எடுக்கிறோம். ஸோ இதுக்கு என்னென்னலாம் ஒத்துமையாக போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து க்ளூ நம்பரை மட்டும் மார்க் பண்ணலாம். 4 4 5 ஓகேங்களா. அடுத்தது 6 6 7 ஓகேங்களா. 6 6 7. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடியதே வந்து டிஃப்ரெண்ட்டாக 4 5 7. இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 4 5 7. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 5 5 7 ஓகேங்களா. இதெல்லாமே வந்து க்ளூ நம்பர். இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா 4 5 5 ஓகேங்களா. 4 5 5 4 5 5. ஸோ இதுக்கும் டாப் ரேஞ்சில் மேலே பார்த்தீங்கன்னா டாப் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா 7 5 5 அந்த மாதிரி ரேஞ்சில் நம்ம இந்த இதுக்கு வந்து எடுத்து கொடுக்கலாம். ஸோ இந்த ரேஞ்சை நீங்கள் நல்லா வந்து நோட் பண்ணணும். 6 6 4 ஒரு பேட்டர்ன் இருக்குது. 5 6 4 அதை வந்து நீங்கள் நல்லாவே வந்து க்ளூ நம்பரை வந்து நோட் பண்ணி வாட்ச் பண்ணிங்கன்னா தான் ஒரு 6 கணிப்பை நம்ம வந்து எடுத்து கொடுக்க முடியும். 6 6 4. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துப்போம். இப்போ ஏன் இந்த கணிப்பு நம்பரை நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த பர்டிகுலர் பேட்டர்னை வந்து க்ளூ நம்பராக எடுத்துக்கலாம். 5 5 5 6 4 5 5 5 6 4 இருக்குல்ல. நம்ம 3 3 செக்டராக பிரித்தா 3 3 3 3 நம்ம வந்து 5 5 5 அப்படின்னு பிரித்தோன்னு வச்சிங்களேன், 4 5 5 நம்மளுக்கு கிடைக்குது. இல்லை 5 5 6 பிரித்தாலும் நம்மளுக்கு நல்லா க்ளூ நம்பரை வந்து நோட் பண்ணுங்கள். நிறைய பேர் சொன்னாங்க, நண்பா வீடியோ போடாமல் இந்த க்ளூ நம்பர்ன்றது எங்களுக்கு எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு தெரில அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய இடம் இதுதான். இப்போது எக்ஸாம்பிள் சொல்ல போனால் இந்த பக்கம் பாருங்கள், 4 4 இதை இருங்க வரேன், ஏரோ மார்க் போட்டு உங்களுக்கு கிளியராக காட்டுறேன். ஸோ நம்மள மாதிரி க்ளூ நம்பர் எடுத்து யாராலையும் எந்த சேனலாலையும் க்ளூ நம்பரெல்லாம் கரெக்டாக கச்சிதமாக கணிச்சு கொடுக்க முடியாது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ இந்த பர்டிகுலர் ஏரியாவில் 4 4 5 இருக்கா? இப்போ இந்த இடத்த மட்டும் பாருங்கள், 5 5 6 5 5 6. அப்போது இங்கே 4 4 5 ஓகேங்களா? அப்போது 5 5 6. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 6 6 7 ஓகேங்களா? அப்போது 5 5 6க்கு 6 6 7 ஓகேங்களா? அடுத்தது மேலே பார்த்தீங்கன்னா 4க்கு 5க்கு 4 5க்கு 5 5க்கு 5, 6க்கு 7. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா 556க்கு 5 5 7. ஓகேங்களா? இது ஒரு பேட்டர்ன். அடுத்தது இந்த பக்கம் பாருங்கள், 3 5க்கு 1 2 3, 3 5க்கு 4 5 5. ஓகேங்களா? அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா 5 5 5க்கு 5 5 5க்கு வந்து பார்த்திங்கன்னா 6 6 4. ஓகேங்களா? 6 6 4 அப்படின்ற ஒரு பேட்டர்ன் நம்மளுக்கு கிடைக்கிது. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா இங்கே மார்க் பண்ணிப்போம். அப்போது ஒன்று ஒன்றா மார்க் பண்ணும்போது ஃபஸ்ட்டு மார்க்கிங் இந்த இடத்துல பார்க்கணும். அப்போது 3 5க்குன்னா 4க்கு கீழே இறங்குது, 4க்கு கீழே இறங்குது இங்கே. அப்போ 4க்கு கீழே இறங்கும் போது 5182. நேற்று வந்த ரிசல்ட் என்ன? 3495. அப்போது இந்த ஃபஸ்ட்டு பேட்டர்னில் 5182. ஓகேங்களா? அடுத்தது 5க்கு கீழே இறக்கணும். ஓகேங்களா? 5க்கு கீழே. அப்போது 8863. ஓகேங்களா? 8863, 8863. ஓகேங்களா? இப்போது அடுத்த பேட்டர்ன் 6 6 இங்கே 7. ஓகேங்களா? அப்போது இந்த சைட்லேருந்து எடுக்கணும். 4 5 4 2 9. ஓகேங்களா? 5 4 2 9. அடுத்தது 4 5 7. அப்போ இதுக்கு 7க்கு கீழே இருக்கிறத எடுக்கணும். 8840, 8840, 8840. இப்போ மேலே அதே மாதிரி 5 5 7 அப்படின்னு எடுக்கும்போது 8839, 8839. ஓகேங்களா? தெளிவாக சொல்கிறேன் க்ளூ நம்பர் எப்படி எடுக்கிறது அப்படின்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா 4 4 5 5. இப்போ எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இந்த எப்படி பார்த்தாலும் வந்து இந்த சி போர்டில் இருக்கிறது தான். 5 3 2 8, 5 3 2 8, 5 3 2 8, 5 6 4 அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கா? 5 6 4 ஆறாவது க்ளூ நம்பர். ஓகேங்களா? 5 6 4 லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். 5 6 4 இதை பார்த்தீங்களா? இந்த இடத்துல பாருங்கள், 5 6 4ன்னு இருக்கா? அதை வந்து நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் 4 நம்பருமே நோட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், இந்த 4 நம்பர் 5 5 6 4, 6 5 7 4, 6 5 7 4. இது வந்து க்ளூ நம்பர். மொத்தம் ஆறாவது நம்பரும் நம்மளுக்கு ஃபைண்ட் அவுட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அப்போது நம்ம இங்கே எங்கே மார்க் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 இருக்கிற இடத்துல நம்ம மார்க் பண்ண போகிறோம்.
9 2 2 7. இப்போ நம்ம டைப் பண்ணிப்போமா? 6 நம்பரையும் நம்ம டைப் பண்ணிக்க போகிறோம். முதல் நம்பர் 5 1 8 2, 5 1 8 2, 5 1 8 2. அடுத்தது பார்த்தீங்கன்னா 8 8 6 3, 8 8 6 3. ஓகேங்களா? அடுத்த பேட்டர்ன் 5 4 2 9, 5 4 2 9. அடுத்த பேட்டர்ன் 8 8 4 0, 8 8 4 0. அடுத்தது பார்த்தீங்கன்னா 8 8 3 9, 8 8 3 9. ஓகேங்களா? இந்த பக்கம் பேட்டர்ன் முடிஞ்சுது. அப்புறம் 5 3 2 8, 5 3 2 8, 5 3 2 8. அடுத்தது 9 2 2 7. ஓகேங்களா? இந்த ஒரு பர்டிகுலர் 4 டிஜிட்டு வந்து இங்கேருந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த 4 டிஜிட்டில் மையமாக எந்த நம்பர் நிறைய வந்து ஹிட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 8 8 8 8. ஓகேங்களா? 8 8 8. அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரையாரிட்டி 2 2 2 2. ஓகேங்களா? அப்போது நம்ம மெயினாக ஃபஸ்ட்டு நம்ம மெயின் திங்கில் வைக்க வேண்டிய எண்ணு டபுள் எண்ணு 8 2 2 8. இதை வந்து நம்ம பிரதானமாக ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? பிரதானமாக நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ அடுத்த பேர் என்ன பேர் இருக்குது? 8 3 8 3 பேர் வந்து நிறைய இருக்குது. 8 3 3 8. அதை வந்து பேராக பாருங்களேன். பேராக பார்க்கும்போது 8 3 ஏசி, 8 3 ஏபி, 3 8 ஏசி. அப்போது ஒரு ஏசி 8 3 கம்ப்ளீட்டு, ஒரு 3 8 கம்ப்ளீட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது ஏபி, ஏபியில் 83 கம்ப்ளீட்டு. ஸோ இங்கே வந்து பெண்டிங் வந்து ஏபி 38 பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஃப்ரெஷ்ஷாக கடை இருக்கக்கூடியது பிசி, பிசியில் 8 3 3 8. ஓகேங்களா? அப்போ வந்தால் ஏபி ஏபி இல்லை பிசியில் 83 38 கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. நல்லா பாருங்கள் நீங்களே. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி 83. அப்போது ஏசி 83 வரும்போது இங்கே ஒரு ஏபி 83 வந்துடுச்சு. ஸோ எத்தனை நாள் கேப்பு? ஒரு அது கேப்பில் இல்லை, ஒரு 2 ரிசல்ட் நம்ம டைப் பண்ணி வச்சுருக்கோம்னு வச்சிங்களேன் உதாரணத்துக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு 38. ஸோ இங்கே வந்து நம்ம கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா, இல்லை இதில் இன்னொரு பேட்டர்ன் கூட எடுக்கலாம். 82, 83, 84, மறுபடியும் 83, 82, 83. ஸோ அப்போது 85 வரலாம். ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக வந்து 5 வந்ததால் 85 நான் தொடலை. ஸோ டவுட்ஃபுல்லாக இருக்கிறவங்க இந்த 85ஐ தொடுங்க. ஓகேங்களா? டவுட்ஃபுல்லாக இருக்கவங்க 85ஐ நீங்கள் தொடலாம். ஸோ இதில் இருக்கிறது எல்லா நம்பருமே வந்து இம்பார்ட்டண்ட் எண்கள் அப்படின்றதால நீங்கள் வந்து அதை 3Dயாக யூஸ் பண்ணும்போது 182, 863, 429, 840, 839, 328, 227 இதை வந்து எப்படி வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ டி போர்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 வந்து நிறைய இடத்துல வருது. 8 8 3 இடத்துல. ஸோ அகெயின் வந்து டி போர்டு 5 5 இவ்வளோ தான் வந்து வந்திருக்கு. அப்போது 8ம் டி போர்டு வந்து அகெயின் வந்து 8 இல்லை 5, இதுதான் வந்து நிறைய இடத்துல வந்து இங்கே நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. ஸோ தெளிவான கணிப்பு தான் இது, வந்து சிம்பிளாக சொல்லக்கூடிய கணிப்பு, தெளிவான கணிப்பு. ஸோ ஆல் போர்டு வந்து 8 அல்லது பவரில் 3. ஓகேங்களா? ஆல் போர்டு வந்து 8 அல்லது பவரில் 3. ஓகேங்களா? இதோட ஸ்பெசிஃபிக் பேர் வந்து பார்த்திங்கன்னா 8 2 8 3. ஓகேங்களா? இது வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு பேருன்னு எடுக்கலாம். ஏன்னா ஸோ இங்கே இருக்கக்கூடியதில் நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்க்கும்போது சுற்றி சுற்றி பார்த்தோம்னா 1 க்ளூ நம்பர், 2 3 4 4 5 6. ஓகேங்களா? 1 இங்கேயே வந்து 2 இருக்குது. ஓகேங்களா? இது இங்கே இருக்கக்கூடிய கணிப்பில் உங்களுக்கு நான் வந்து எடுத்து கொடுத்துருக்கிறது. ஓகேங்களா? அதனால் இந்த கணிப்பு ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றத நான் எதிர்பார்க்குறேன். ஸோ நல்ல கணிப்பை நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். 8ஐ பேஸ் பண்ண மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ அப்படி ட்ரை பண்ணும்போது 48 டவுட்ஃபுல். இந்த ஆமாம் 85 48 48லாம் வந்து டவுட்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா 2 முறை வந்திருந்தாலுமே டவுட்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்களேன், 83 வந்து பளிச்சுன்னு பிரகாசமாக தெரியுது. 83 நல்லா தெரியுது. ஸோ இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா 29 29 39 49. ஓகேங்களா? 49 29 39 39 வந்திருக்கு. ஸோ நேற்று வந்தது 59 வந்தது. ஸோ ஒன்று கழிச்சிங்க 19 அந்த மாதிரி ரேஞ்சில், இல்லை 19ஐ தாண்டி 69, இந்த மாதிரி ஒரு கட்டத்தில் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
8
ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பேசிக்காக வந்து ட்ரை பண்ணலாம்.
8 அப்புறம் 11 11 11
4 2 9 இருக்குது, இங்கே 8 3 9 இருக்குது.
11.
அப்போ இதில் இல்லாத எண்கள் ஒத்துமையாக 9 மட்டும் பொது எண்களாக சேர்த்து சும்மா ஒரு ஜஸ்ட்டு ஒரு 3D ஒரு கொடுக்குறேன். இது வந்து இல்லாதது. அப்போது நம்மளுக்கு அங்கே கட்டானது 4 2 8 3 இது கட்டாயிருச்சு. அதாவது ஏற்கனவே வந்த கணிப்பில் இது கட்டாகி போயிருக்கு. அப்போது இங்கே இல்லாத எண்கள் என்ன இருக்குது? மீதி 5 எண் இங்கே இருக்குது. அப்போ மீதி எண்கள் வந்து 0 1 7 5 வந்து 5ம் சேர்த்துக்கலாம். ஏன்னா 5 வந்து தொடர்ச்சி ஆட்டத்தில் வந்துட்டு இருக்குது. நேற்றும் வந்து 5 வச்ச மாதிரி தான் வந்தது. அப்போ ரொம்ப சிம்பிளாக ஆக்கிக்கலாம். அப்போது இங்கே 1 1 1 2 1, இங்கே 0 1, இங்கே 2 இருக்குது. நேரில் காட்டுறேன். இங்கே 0 இருக்குது, 1 இருக்குது, 2 இருக்குது, 3 4 5 5. அப்போது இங்கே நம்ம 6ன்றதை எழுதிக்கணும். ஓகேங்களா? 6.
வாடி.
இப்போ 9 வந்து இது கூட வந்து ஒற்றுமையாக வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா 1 0 19, இல்லை 200 769, இல்லை 7 1 9, அப்படியே மிக்ஸ் பண்ணி பாருங்களேன். இந்த ஒரு பேட்டர்னை 9 சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பேட்டர்னில் இருக்கிறத 9 சேர்த்து மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறேன் அந்த கான்செப்ட்டு, அதாவது நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒரு கான்செப்ட் சொல்லும் போது நல்லா புரிஞ்சுக்கணும். 4 2 9 8 3 9 விட்டு விட்டு 2 ரிசல்ட் விட்டு வருது. அதாவது ஒரு கான்சன்ஸாக வந்து அந்த பர்டிகுலர் ஏரியாலேயே வந்து சுற்றி சுற்றி வருது அப்படின்னும் போது 4 2 9 8 3 9 இதை தாண்டி வேறு ஏதாவது வந்துடுச்சு அப்படின்னா இதில் இல்லாத நம்பரை 9 பொதுப்படையாக வச்சுட்டு காமன் 9 வச்சுட்டு இந்த கான்செப்ட்டுக்கு மட்டும் தான் சொல்கிறேன். அதாவது இந்த 4 2 9 8 3 9க்கு கான்செப்ட்டுக்கு தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போது 6 1 9 இந்த இடத்துல இருக்கும். இந்த 6 1 9 யூஸ் பண்ணலாம். 6 1 9. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் க்ரூஷியலாக இருக்கக்கூடிய கெஸ்ஸிங்கை யோசித்து கரெக்டான மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வின்னிங் அச்சீவ்மெண்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நல்லதை மட்டுமே யோசிப்போம், நல்ல கணிப்புகளை வரவேற்போம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்த்துருந்தாலும் முதல்ல இருந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்றது இந்த வீடியோ மூலமாக நம்புகிறேன். இவ்வளோ நாளுக்கு அப்புறம் வீடியோ நம்ம போடுறோம், இதில் ஏதாவது ஒரு ப்ராஃபிட் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் வீடியோவை முடிக்கிறேன். நல்லதே நடக்கும், நல்லதை மட்டுமே நினைப்போம். நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.
சாரி.